அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ வந்து காமாலை, பாண்டு, சோகை, மகோதரம், நீர்க்கோர்வை இதுக்கெல்லாம் ஒரு அருமையான மருத்துவ முறை. ஆத்ம ஞானகுரு சுவாமி சிவபிரகாசம் அப்பாவுடைய அனுபவ முறை இது. அன்னபேதி சந்துரம் பத்து கிராம், அன்னவெடி சந்துரம் பத்து கிராம், ரேகாந்த சந்துரம் பத்து கிராம், மண்டூர சந்துரம் பத்து கிராம், புனர்வாதி மண்டூரம் பத்து கிராம், வெங்கார பஸ்பம் பத்து கிராம், கோசிராதி சூர்ணம் அறுபது கிராம். இவைகள் அனைத்தையும் ஒன்றா கலந்து நல்லா கல்வத்தில் வச்சு நல்லா அரைக்கணும். அப்படி இல்லைன்னா கிண்ணத்தில் போட்டு நல்லா பவுடரை ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி ஹண்ட்ரட் மில்லிகிராம் காலை மாலை தேனில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா காமாலை, பாண்டு, விஷசோபை, மகோதரம், நீர்க்கோர்வை இதெல்லாமே சரியாகும். கூட துணை மருந்தாக குமரியாசுவம், கரிசாலை லேகியம் இதெல்லாம் கொடுக்கலாம். புனராசம் இதெல்லாம் நீங்கள் துணை மருந்தாக கொடுத்தீங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா ஒர்க் பண்ணும். இந்த மருந்தெல்லாம் நீங்கள் மஞ்சள் காமாலை கேரண்டியாக கொடுக்கலாம். பூரணமாக சரியாகும். எல்லாமே கடையில் வாங்கி சித்தா ஃபார்மசியில் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.